வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே குடிபோதையில் வந்து வகுப்பறையில் தள்ளாடிய ஆசிரியரால் மாணவர்களுக்கு அதிர்ச்சி. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த ஆவாரம்பட்டியைச் சேர்ந்தவர் பிரான்சிஸ் மகன் ஆரோக்கியராஜ். தனது மனைவி மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தையுடன் ஆவாரம்பட்டியில் வசித்து வருகிறார். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் ஆரோக்கியராஜ் தற்போது வையம்பட்டி ஒன்றியம் இனாம்புதூர் ஊராட்சி வையமலைப்பாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பணியாற்றி வருகிறார். இப்பள்ளியில் 20 மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பிற்பகலில் பள்ளிக்கு மதுபோதையில் சென்ற ஆரோக்கியராஜ் வகுப்பறையிலேயே மேஜை நாற்காலிகளை தள்ளிவிட்டும் தள்ளாடி தள்ளாடி மயங்கியும் விழுந்துள்ளார். மாணவர்களின் தகவலின் பேரில் அக்கம் பக்கத்தில் இருந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு சென்று ஆசிரியருக்கு தண்ணீர் கொடுத்து உதவி செய்துள்ளனர். தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு சென்ற வட்டார கல்வி அலுவலர் லதா மற்றும் மணப்பாறை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பொறுப்பு கதிரவன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் வையம்பட்டி போலீசாரால் ஆசிரியரை மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று குடிபோதையில் இருப்பதை உறுதி செய்வதற்காக மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. பரிசோதனை முடிவுகள் வந்தடைந்து காவல்துறையினர் அளிக்கும் அறிக்கையை தொடர்ந்து பள்ளி கல்வித்துறையினர் ஆசிரியர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பள்ளி ஆசிரியரே மதுபோதையில் வகுப்பறைக்கு வந்து அங்கு மயங்கி விழுந்தது பெற்றோர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.